Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, மறுபடியும் ஒரு வாய்ப்பு, பிடித்து கொள்ளுங்கள். ஆதார வசனம் உபாகமம் 10ஆம் அதிகாரம் 2வது வசனம். நீ உடைத்து போட்ட முந்தின பலகைகளில் இருந்த வார்த்தைகளை நான் அந்த பலகைகளில் எழுதுவேன், நீ அவைகளை பெட்டியில் வைப்பாயாக என்றார். தேவ மக்களே, மோசே ஓரேபிலே மலையிலே கர்த்தரின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அங்கு போய் 40 நாட்கள் புசியாமலும் குடியாமலும் இருந்து தேவ விரலால் எழுதப்பட்ட 2 கற்பலகைகள், அதாவது தேவன் அக்கினியிலிருந்து நடுவிலிருந்து பேசின வார்த்தைகள் அதில் எழுதப்பட்டிருந்தன. அதை எடுத்துக்கொண்டு கீழே வந்தபோது ஆரோனுடைய தலைமையில் இந்த இஸ்ரவேல் மக்கள் ஒரு பொன் கன்றுக்குட்டியை செய்து அதற்கு ஆராதனை செய்து கொண்டிருந்தார்கள். மேலே ஏறிப்போன மோசேக்கு என்ன ஆயிற்று, இன்னும் வரவில்லையே, முடிந்தது என்று நினைத்து கொண்டு இவர்கள் வேறு ஒரு முறைமையை வைத்து ஆண்டவருக்கு அருவருப்பான முறையை வைத்து ஆராதனை செய்து கொண்டிருந்தார்கள். எதை கர்த்தர் ஆதியோடு அந்தமாக வெறுக்கிறாரோ அதையே செய்து கொண்டிருந்தார்கள். மோசே அந்த 2 பலகைகளையும் இதை பார்த்தவுடன் கோபம் வந்து தூக்கி எறிந்து அவர்கள் கண்களுக்கு முன்பாக உடைத்து போட்டான். மறுபடியும் மோசே கர்த்தர் சமூகத்தில் 40 நாட்கள் அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் இருந்தான். இவர்களை அழிக்க கர்த்தர் மிகுந்த கோபம் கொண்டார் இஸ்ரவேல் மக்களை. மோசே அவர்களுக்காக மறுபடியும் மன்றாடினான், ஒரு வாய்ப்பு கேட்டான். அப்பொழுது கர்த்தர் மோசேயிடம், நீ முந்தினவைகளுக்கு ஒத்த 2 கற்பலகைகளை வெட்டி கொண்டு மலையின் மேல் ஏறி வா என்று சொல்லி முந்தின பலகைகளில் இருந்த அதே வார்த்தைகளை நான் அந்த பலகையில் எழுதுவேன் என்றார். தேவனுடைய விரலாய் எழுதப்பட்ட வார்த்தைகள், அவர் அக்கினியிலிருந்து நடுவிலிருந்து பேசின வார்த்தைகள், மோசே கோபத்தின் உச்சியில் அவைகளை வீசி எறிந்து உடைத்து விட்டான். ஆகிலும் கர்த்தர் இதற்கு கோபப்படவில்லை. அதே வார்த்தைகளை மீண்டும் மறுபடியும் ஒரு விசை எழுதி கொடுத்தார். இஸ்ரவேல் மக்கள் செய்த மகா தீட்டான காரியத்திற்குத்தான் கோபப்பட்டாரே ஒழிய இவன் இப்படி உடைத்து விட்டானே என்று கோபப்படவில்லை. மக்களை, எந்த வாக்குகளை, வார்த்தைகளை, உங்களுக்கு கொடுத்த வாக்குகளை, உறுதிப்படுத்தப்பட்ட வாக்குகளை நீங்கள் உடைத்து போட்டது போல மறந்து விட்டீர்களோ? இதெல்லாம் நடப்பது போல எனக்கு தெரியவில்லை. எத்தனை காலம் இதையே அறிக்கை செய்து அறிக்கை செய்து விசுவாசத்தோடு ஜெபிப்பது, ஒரு அறிகுறியும் இல்லை என்று நொந்து தள்ளி வைத்து விட்டீர்களோ? அதையே அந்த வாக்குத்தத்தை இந்த வருடமும் கர்த்தர் நினைப்பூட்டுகிறார். நான் அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன். அதை திட்டம் பண்ணினேன், அதை செய்து முடிப்பேன். ஏசாயா 46:11 என்று உங்களை பார்த்தான் சொல்கிறார். நான் உன் கூடவே இருப்பது இதற்கு அடையாளம். ஒரு அறிகுறியும் தெரியவில்லை என்று சொன்னீரே, சொன்னாயல்லவா, நான் கூட இருப்பதுதான் அடையாளம், அறிகுறி. வேதம்தான் உனக்கு சாட்சி. இந்த இரண்டிற்கும் மேல் உலகத்தில் உனக்கு எதுவும் தேவைப்படாது, வேறொன்று உனக்கு வேண்டாம். அதை செய்து முடிக்கும் வரை நான் ஓய மாட்டேன். காலத்தை நிர்ணயித்தது நான் அல்லவா, நான் எல்லாவற்றையும் அதன் அதன் காலத்தை நேர்த்தியாக செய்து முடிப்பேன்.
எல்லாவற்றையும் உண்டாக்கி படைத்துவிட்டு 7ஆம் நாளில் தான் நான் ஓய்ந்திருந்தேன். உனக்காக இல்லாவிட்டாலும் எனக்காக, என்னுடைய உண்மை தன்மைக்காக, நான் கொடுத்த வாக்கிற்காக நான் அதை செய்து முடிப்பேன். உனக்கு கோபமும் அங்கலாப்பும் விரக்தியும் வருவது நியாயமே. ஏனென்றால் நீயோ மனிதன். கண் முன்னால் இருப்பதை பார்த்து பார்த்து நம்பிக்கை வைத்து பழகி கொண்டவர்கள் நீங்கள். நானும் தூரமாய் இனி வரக்கூடிய காரியங்கள் உனக்கு சமாதானம் உள்ளவைகளாக நிரந்தர மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும். அதை ஒருவரும் எடுத்துக்கொள்ள முடியாது. நீயும் அசால்ட்டாய் விட்டுவிடக்கூடாது என்பதற்காக உன்னையும் நான் உருவாக்கி கொண்டு எதிர்காலத்தையும் கணித்து நான் அதை உண்டாக்கி கொண்டிருக்கிறேன். இதையெல்லாம் உனக்கு புரிவதில்லை. இதையெல்லாம் நான் கணக்கிட்டுத்தான் சொல்கிறேன், செய்கிறேன். நீ மறுபடியும் எழும்பு. உன் பொருத்தனைகளை மறுபடியும் என் சமூகத்தில் வை. நீ விட்டுவிட்ட தேவ காரியங்களை மறுபடியும் செய். அதிகாலை என்னோடு கொண்டிருந்த அந்த அன்பிற்கு வா. அதிகாலை என்னை தேடுவாயே, அந்த பழக்கத்திற்கு வா. நான் உனக்காக காத்திருப்பேன் என்கிறார். உங்களை பார்த்துத்தான் சொல்கிறார். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் மகளே, மகனே, உங்களை பார்த்தான் சொல்கிறார். இந்த செய்தியை தினந்தோறும் கேட்கிறியே, அதிலிருந்து என்ன நீ கற்றுக்கொண்டாய்? இப்படி கர்த்தரின் காரியங்களை விட்டுவிட்டு சற்று கோபத்தோடு போதும் என்ற மன வருத்தத்தோடு இருந்தால் ஆவியானவர் நினைப்பூட்டுவது. பேதுரு என்னை 3 முறை மறுதலித்தான், சத்தியம் கூட பண்ணினான். நான் அவனை விட்டு விட்டேனா? மறுபடியும் அவனை தேடி நான் தான் போனேன். என் ஆவியினால் நிரப்பினேன். அவனை கொண்டு என்ன செய்ய வேண்டுமென்று சித்தம் கொண்டிருந்தேனோ அத்தனையும் செய்து முடித்தேன். பேதுருவுக்கு முகவரை அழைத்தவன் நான் தானே. முகவரை எழுதிய நானே முடிவரையும் எழுதினேன். உனக்கு குறித்த தரிசனம், கொடுத்த தரிசனம், உணர்த்தப்பட்ட தரிசனம், வாக்கு இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது. அது என்னுடைய கரத்தில் இருக்கிறது, என் மனதில் இருக்கிறது. அதை நான் மறந்து விடவில்லை, மறுப்பதும் இல்லை. அதே தரிசனம், அதே வாக்கு முடிவில் அது விளங்கும், நிச்சயமாய் வரும். இனி அது தாமதிப்பது இல்லை என்று உங்களை பார்த்துத்தான் சொல்கிறார். ஒரு தகப்பன் சீராடி கொண்டிருக்கும் பிள்ளையை பார்த்து பேசுவது போல பேசுகிறார். நீங்கள் மறுபடியும் பழைய உங்களது அற்புதமான ஆண்டவரை தேடி நிலைக்கு வாருங்கள். ஆதி அன்பிற்கு வாருங்கள். உங்கள் அன்பை காட்டுங்கள். எப்படி? கீழ்ப்படிந்து காட்டுங்கள். அவரை தேடி காட்டுங்கள். அவரை சார்ந்து காட்டுங்கள். அவருடைய சித்தத்தில் இருந்து காட்டுங்கள். என்ன வந்தாலும் நீ பார்த்து கொள்ளும் ஆண்டவரே, நான் உமக்குள் தான் இருப்பேன், உம்மை விட்டு போக மாட்டேன். அந்த அன்பை காட்டுங்கள், செயலில் காட்டுங்கள், அறிக்கை செய்து காட்டுங்கள். கர்த்தர் பொய் சொல்வதற்கு ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற மனு புத்திரனும் அல்ல. 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரத்தில் உங்களுக்கு தெரிந்ததுதான். எலியா ஆகாபினுடைய மனைவி யேசபேலுடைய வார்த்தைக்கு பயந்து கொண்டு ஒரு சூறைச் செடிங்கள் போய் படுத்துக் கொள்கிறான். நான் முற்பிதாக்களைப் போல அல்ல, நான் சாகிறேன் என்று போயிருந்தான். ஆண்டவர் மறுபடியும் தேடி போனார். தேடி போய் ஆகாரம் கொடுத்தார், தண்ணி கொடுத்தார், மறுபடியும் ஆகாரம் கொடுத்தார், தண்ணி கொடுத்தார். அவன் சரீரத்தில் பெலன் உண்டாகும் வரை செய்தார். பின் ஓரேபு மலை வரை 40 நாட்கள் ஓட வைத்தார். அவனுக்கு 3 பெரிய ஊழியங்களை கொடுத்தார். சாவே இல்லாமல் எடுத்துக்கொண்டார். செய்தார் அல்லவா? விட்டுவிட்டாரா? அப்படி உலக சத்தம், பிசாசின் சத்தம் உங்களுக்கு வரக்கூடாது, உங்கள் காதில் விழுகக்கூடாது. டைம் வேஸ்ட், இப்படியெல்லாம் நடக்காது, வார்த்தை சொன்னார், வார்த்தை சொன்னார், இதையெல்லாம் கேட்காதீர்கள், உங்கள் மனதில் ஏற்றுக்கொள்ளாதீர்கள் என்கிறார் கர்த்தர். வேதத்தில் சாட்சிகளை பார். ஆபிரகாம் தவறினான், இஸ்மவேலை பெற்றெடுத்தான். நான் விட்டு விட்டேனா? மறுபடியும் அவனுக்கு வாக்கு கொடுத்து நினைப்பூட்டி இஸ்மவேலை பெற்றெடுக்கவில்லையா? ரூத்து என்ன வாக்கு பெற்றிருந்தாள்? எந்த சபைக்கு போனால்? எந்த கூட்டத்துக்கு போனால்? உபவாசம் எந்த கூட்டத்திற்கு போனால்? எந்த வாக்கை பெற்றுக்கொண்டால்? ஏதுமில்லையே. ஒரு வைராக்கியம், இந்த தேவன் எனக்கு வேண்டும், நான் அங்கே போவேன், எனக்கு ஒரு வாழ்வு கிடைக்கும் என்றா வந்தால் இந்த தெய்வம் எனக்கு வேண்டும், இந்த தேவன் எனக்கு வேண்டும், இவரை தேடக்கூடிய முறைமைகளை நான் பார்க்க வேண்டும். அதை ஒன்றை தான் அவள் தூக்கி பிடித்தால் அதை வைத்துத்தான் ஆண்டவர் ஆசீர்வதித்தார். ரூத்திற்கு ஏதும் கிடைக்கவில்லையே, வெறுமனே தானே வந்தால் தெய்வம் வேண்டும் என்று. அவருக்கு அத்துணை செய்திருப்பார் என்றால், ஒரு உயர்வு கிடைத்திருக்கும் என்றால், நீங்கள் உடன்படிக்கையின் பிள்ளை அல்லவா? நீங்கள் வாக்குத்தத்தத்தின் பிள்ளை அல்லவா? ரட்சிக்கப்பட்ட நீதிமான் அல்லவா? உங்களுக்கு கிடைப்பது கர்த்தர் செய்து முடிப்பது எவ்வளவு நிச்சயம் என்பதை சிந்தித்து பாருங்கள். மறுபடியும் கர்த்தர் அதே வாக்குகளை வைத்துக்கொண்டு உங்களுக்காக காத்திருக்கிறார். பெற்றுக்கொள்ளுங்கள். அதே விசுவாச பயணத்தை தொடருங்கள். எல்லாம் எல்லாம் கைகூடி வரும். வெண்ணெய் திரண்டு வரும்போது பானையை போட்டு உடைத்து விடாதீர்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, மனதிலே வேதனைப்பட்டதும் உண்மைதான், சற்று ஒதுங்கி இருந்ததும் உண்மைதான். என்னோடு பேசினமைக்கு நன்றி. தாவீது சொன்னது போல என்னை நினைப்பதற்கும் நான் எம்மாத்திரம், என் வீடு எம்மாத்திரம். தகப்பனே மன்னியும், கிருபை தாரும். உம்மை மாத்திரம் பார்த்து கொண்டு தொழுது கொண்டு நடக்க பலன் தாரும். நீர் என்ன செய்ய சொல்கிறீர், செய்து கொண்டிருக்கிறீர், செய்ய போகிறீர் என்பதை நான் நினைப்பதில்லை. அது தூரமாவதாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இன்றைய சிந்தனைக்கு, என்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர், வாக்கு கொடுத்தவர் நிறைவேற்றியே தீர்வார். இதை தடுக்க எந்த சக்தியும் இல்லை. நான் அவரோடு இருந்தால் போதும். ஆமேன். ஹல்லேலூயா.